ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 555 555 lawofattraction டெக்னிக்கலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் இந்த நம்பரை ரெஃபர் பண்ணுவாங்க. 55 லோன் வாங்கும் போதோ, வண்டி வாங்கும் போதோ, கார் வாங்கும் போதோ, வீடு வாங்கும் போதோ இதை ரெஃபர் பண்ணுவாங்க. நம்ம நினப்போம், சரி இது வந்து நியூமராலஜி பிரகாரம் இருக்குதே அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் இது ஒரு தேவதை எண். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் 55ங்கிறத நம்பர் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இது ஒரு ஏஞ்சல்ஸ் நம்பரும் கூட. இந்த 555 நிறையா பேர் வந்து ரோட்டில் போகும்போதோ நம்பர் பிளேட்டில் இருக்கிற போதோ வந்து பார்த்துருப்பாங்க. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறது உண்டு. இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர் நமக்கு என்ன சொல்ல வருது, இது சக்தி வாய்ந்த ஏஞ்சல்ஸ் நம்பர் நமக்கு என்ன சொல்ல வருது, இந்த மேனுஃபேக்சரிங் டெக்னிக்கலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சில பேர்த்துக்கு வந்து லக்கியான நம்பரும் கூட. இந்த நம்பரை நம்ம அடிக்கடி பார்த்தா ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போகிறது என்று அர்த்தம். நீங்கள் ஏதோ ஒரு புதிய இலக்கை தேடி நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். இது ஒரு மோட்டிவேஷன் நம்பர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது நம்ம சரியான திசையில் தான் பயணிக்கிறோம். ரெண்டாவது, இது நம்ம பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்க போகுதுன்னு கூட நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். இந்த ஏஞ்சல்ஸ் நம்பரோடைய ஒரு அறிகுறி தான், இதுவும் முக்கியமான ஒரு சைன் தான். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது 555 மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட், அதாவது நம்மளோட முதல் நோக்கம் என்னவா இருக்கணும்னு முதல் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அதான் நான் உதாரணத்துக்கு சந்தோஷம் சொன்ன மாதிரி, அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளோட சந்தோஷம் எதுவாக இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அது சந்தோஷம் நம்ம யாருக்கிட்ட பேசினா சந்தோஷம் இருக்கும்னு நம்ம நினைக்கணும். அது வந்து நம்ம பார்த்துக்கிட்டு அதை வந்து எப்படி அந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டு வர்றது வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். செகண்ட் முக்கியமான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு கோலை அச்சீவ் பண்ண நினச்சிருப்போம் இல்லையா, நம்ம வந்து ஆசைப்பட்டதை வந்து அடைஞ்சிட்டோம் அப்படின்ன மாதிரி ப்ரெசண்டில் நீங்கள் நினைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க நம்ம வச்சுக்கோங்களேன், பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. பிரேக்கப் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சி கவலைப்படாமல், அவங்க நம்மளோட தான் இருக்கிறாங்க, நம்ம கூட தான் இருக்கிறாங்க, அவங்க நம்மளோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு அவங்கள வந்து பேடாக ஃபீல் பண்ண, அதாவது கவலையாக வந்து ஃபீல் பண்ணாமல் சந்தோஷமாக நீங்கள் ஃபீல் பண்ணணும். இவங்க இப்போ நம்மளோட தான் இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படின்ன மாதிரி நீங்கள் அதை வந்து சந்தோஷமாக அதை ஏற்றுக்கணும். அவங்க நம்ம ஆல்ரெடி அதாவது நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்களோ, அவங்க இல்லாத போதும் அவங்க இருக்கிற மாதிரி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கிறணும். அதை வந்து நீங்கள் அது நீங்கள் நினைக்க தான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண பண்ண தான் அவங்க நம்மளோட சேரக்கூடிய அறிகுறியும் பிரபஞ்சம் அப்போ தான் நமக்கும் அந்த அறிகுறியை வந்து தென்பட வைக்கும், அவங்கள நம்மளோட சேர வைக்கும். இந்த 555ல இந்த 55 மட்டும் நீங்கள் 55 தடவை நீங்கள் வந்து உங்களோட ஆசைகளை நீங்கள் எழுதணும். அதாவது நீங்கள் அந்த கவனத்தை செதற விடாமல் நீங்கள் அதுலேயே நீங்கள் கவனம் செலுத்தி எழுதணும். உதாரணத்துக்கு நீங்கள் அந்த கவனம் செதற விடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஊதுபத்தியை நீங்கள் ஊதுபத்தியோ கேன்டீன்லேயோ பொருத்தி வச்சுட்டு நீங்கள் வந்து அதனுடைய வாசனை திரவியங்களையே உங்களை வந்து அதை ஆழ்த்தி கொண்டு போகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 55 தடவை எழுதிட்டு நீங்கள் அதை அப்படியே விட்டுறணும். அதை நீங்கள் எடுத்து பார்க்கவோ படித்து பார்க்கவோ நீங்கள் கூடாது. அது பிரபஞ்சம் அதுக்குண்டான வேலையை அவங்களுக்கு பார்க்க ஆரம்பிச்சிடும். அதை பற்றி நீங்கள் நினைக்கவே கூடாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையானது பிரபஞ்சம் கொடுக்கும். அதை நாங்கள் ஏன் விட சொல்கிறோம்னா, அதாவது நீங்கள் வந்து லெட்டின் கோ, அதாவது அதை விட்டுட்டு நீங்கள் போய் நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் மனசார நீங்கள் எழுதுனதை எனக்கு ஆசைப்பட்டது கிடச்சிருச்சு பிரபஞ்சமே, உனக்கு நன்றி நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிக்கணும். இது ஒரு சில பேர்த்துக்கு ஒரு வாரத்தில் நடக்கலாம், 10 நாளில் நடக்கலாம், 15 நாள் நடக்கலாம். இது நம்மளுக்கு உண்டான எனர்ஜி தான், இதனோட வெளிப்பாடும் கூட. இப்போது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு ஒரு வாரம் நடக்கும், 10 நாள் நடக்கும், 15 டேஸ் நடக்கும். ஆனால் எப்படினாலும் உங்களுக்கு அந்த அறிகுறி மூலியமாக தெரிஞ்சிடும். அந்த சைனை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட் ஏஞ்சல்ஸ் நம்பர் 111, 222, 333 இந்த மாதிரி நம்பர்ஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது கனவுகள். அதாவது கனவுகள் வந்தாலும் நீங்கள் ஆழ் மனசில் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த கனவுகளோட வெளிப்பாடு. ரியாலிட்டியாக நடந்த மாதிரியே அது ஒரு ஃபீல் கொடுக்கும். செகண்ட் தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஆனால் அது நெருக்கடி கொடுக்குற மாதிரி ஒரு புதிய நெருக்கடி உங்களுக்கு வரும். அதெல்லாம் தாண்டி நீங்கள் அந்த மேனிஃபெஸ்டேஷன் நான் எதுனாலும் பரவாயில்ல, நான் இந்த இது கரெக்டாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே போதும், ஆள் மனசோட வெளிப்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் அந்த வழி காட்டும். நீங்கள் ஆசைப்பட்டதும் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. இதேபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.